அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த வார இறுதியில் தேவனின் 10 விதமான பெயர்களை பற்றி நான் போதிக்க விரும்புகிறேன். அதற்காக நான் சொல்லும் காரணம் இதுதான். ஒரு பெயரே ஒரு நபரை பற்றிய சில விஷயங்களை நமக்கு சொல்லும். உள்ளபடியே வேதத்தில் தேவனை அழைப்பதற்கான பெயர்கள் நூற்றுக்கணக்கில் உள்ளன என்பதுதான் உண்மை. அதில் அவரை குறித்து வழங்கப்படும் அநேக பெயர்கள் அதற்கேற்றபடி பிரசித்தி பெற்றுள்ளன. உதாரணமாக அதில் ஒரு பெயரை பற்றி இன்று பேச உள்ளேன். அதுதான் ஜெகோவா ஈலியோன். அதை படிக்கும்போது அது நமக்கு பிரசித்தியாக இருக்கும். அது ஒரு அறிக்கை அல்ல, அது ஒரு நடைமுறையிலான சொல். உண்மையிலேயே அந்த பெயர்களை நாம் படிக்கும்போது தேவன் எல்லாவற்றிலும் மேலானவர் என்பதை நாம் உணரலாம். அவரை ஒரு ஆழமான நெருங்கிய வழியில் நாம் அறிந்து கொள்ளலாம். நான் சுட்டிக்காட்ட விரும்பும் ஒரு விஷயம் என்னவென்றால், தேவனை பற்றி அறிந்தவர்கள் எல்லோருமே அவருடன் தொடர்பு கொள்ள முற்படுவது இல்லை. நம்மிடையே குறிப்பிட்ட சில மக்கள் உள்ளனர். அவர்கள் தேவனுடன் பெயரளவிலான ஒரு தொடர்பில் உள்ளனர். நான் சொல்வது என்னவென்றால், தேவனுடனான அவர்களின் தொடர்பு ஒரு மதம் சார்ந்த தொடர்பு மட்டுமே ஆகும். அவர்கள் இப்படி கூட சொல்லக்கூடும், எனக்காக தேவன் மரித்ததை நான் விசுவாசிக்கிறேன் என்று. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தேவனை விசுவாசிப்பவர்களெல்லாம் பரலோகம் போக முடியுமா? ஆனால் உண்மையிலேயே அவர்களுக்கு தேவனை பற்றி தெரியாது. எனவே தேவனுக்காக அவர்கள் நேரம் செலவிடாமல் வேறு சில காரியங்களை செய்வார்கள். ஏனென்றால் தேவன் எவ்வளவு அருமையானவர், அற்புதமானவர் என்பது அவர்களுக்கு தெரியாது. ஒரு கிறிஸ்தவராக பல ஆண்டுகளை நான் கழித்தேன். ஆனால் என் வாழ்வின் ஒரு பகுதியாக ஞாயிறன்று காலை மட்டுமே தேவனோடு இருந்தேன். என் வாழ்வின் இதர பகுதிகளில் அவரோடு நான் இல்லை. ஒரு உண்மையை சொல்கிறேன், உங்கள் வாழ்வு முழுவதும் நீங்கள் தேவனோடு இருப்பதை அறிந்தால் அது பரவசமாக இருக்கும். எனவே கிறிஸ்துவை மக்கள் அறிந்தால் மட்டும் போதாது, அவர் ஏற்கனவே அறிந்தவர்கள் மேலும் மேன்மையாக அவரை அறிய வேண்டும். அப்பொழுது தேவனுடனான தொடர்பில் அவர்கள் மகிழலாம். அதே சமயம் தேவனோடு இருப்பதில் எல்லோரும் சுமூகமாக இருக்க வேண்டும். அவரது பெயர்களை யாவே என்று தொடங்கலாம். அதுவே ஜெகோவா ஆயிற்று. பிறகு ஜெகோவாவின் பல்வேறு பெயர்களாயிற்று. அந்த வகையில் தேவனின் பெயர்கள் பல உள்ளன. அவை ஒவ்வொன்றும் அவரது குணத்தை சித்தரிக்கும், அவர் கிரியை செய்வதை நமக்கு விளக்கும். இன்று நான் ஜெகோவா ஈலியோன் பற்றி பேச விரும்புகிறேன். அதன் அர்த்தம் என்னவென்றால் மிகவும் உன்னதமான தேவன் என்பதுதான். வானத்தையும் பூமியையும் ஆள்பவர். நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அவர் வழங்குவார். எல்லோரும் சொல்லுங்கள் ஆமென். ஆதியாகமம் 14:14 வேதத்தின் தொடக்க பகுதியில் உள்ளது. உண்மையிலேயே ஆபிராம் தேவனை அப்படி அழைத்தான்.
அப்போது அவன் ஓரிடத்தில் இருந்தான். அவன் வாழ்வில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. வசனம் 14, தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர்வரை அவர்களை தொடர்ந்தான். அது ஒரு பகுதியாகும். அந்த ஒரு விஷயம் மிகவும் உற்சாகமானது என்று நான் நினைக்கிறேன். ஆபிராம் தன் 318 ஆட்களோடு ஒரு பட்டாளத்தை எதிர்க்க சென்றான். அவன் எதிர்க்க சென்ற எதிரியிடம் அவனது 318 ஆட்களை விட கூடுதலான ஆட்கள் இருந்தார்கள். அவர்கள் போதுமான ஆயுதங்களோடும் நல்ல அனுபவத்தோடும் இருந்தனர். தேவனின் அந்த பெயர்களை எல்லாம் நான் பலமுறை படித்தறிந்தேன். அதை வழங்கிய மக்கள் தேவனை நன்கு அறிந்திருந்தார்கள். அவர்கள் கோழையானவர்கள் அல்ல. தேவன் யார் என்பதை நாம் அறிந்தால் நமது வாழ்வில் உள்ள பயம் எல்லாம் விலகும். நமது எதிரிகளை நாம் எதிர்க்கலாம், எதிர்த்து செயல்படலாம். அதில் எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. நாம் தீவிரமானவர்கள், கோழைகள் அல்ல என்று நான் ஒன்று உணர்ந்தேன். நமது நாட்டில் பிரச்சனைகள் உள்ளன. இங்கே உள்ளவர்களின் பிரச்சனை எனக்கு தெரியாது. ஒருவேளை அமெரிக்காவில் உள்ளது போல் இங்கும் பலருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். அவர்களின் தேசம் தேவனின் வார்த்தையால் உருவாக்கப்பட்டது, ஆவிக்குரிய சுதந்திரத்திற்காக உருவாக்கப்பட்டது. அங்கே தேவன் முதன்மையானவராக உள்ளார். அங்கே நடைபெறும் எல்லா காரியங்களும் மகத்தானதாகவும் வியப்பானதாகவும் நடைபெற்றன. இப்போது நான் சொல்ல விரும்பும் ஒரு விஷயம் என்னவென்றால், நமது எதிரிகளின் முன்பு நாம் வலிமையாக உள்ளோம். அதை அமெரிக்காவோடு ஒப்பிட்டு குழப்பாதீர்கள். அங்கே இப்போது எல்லாமே மாறிவிட்டன. அதற்கு காரணம் தேவன் அவர்களுக்காக மிகவும் அக்கறை காட்டினார். இருந்தாலும் தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தவில்லை. அது போன்ற ஒரு நிலைமை இங்கும் உள்ளதென்று நினைக்கிறேன். இந்த உலகம் முழுவதிலும் அந்த ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. அநேக மக்கள் தேவனிடமிருந்து விலகி இருக்க நினைக்கின்றார்கள். அது நான் கேள்விப்படும் கேலிக்குரிய ஒரு விஷயம். தேவன் பூமியை உருவாக்கினார், அதை அவர் ஆள்கிறார். இங்கு எல்லாமே அவருக்குரியது. எனவே யாரும் அவரை ஒதுக்கிவிட முடியாது. நான் நினைப்பது இதுதான், தேவன் அநேக விஷயங்களில் விலக்கப்பட்டால் நமது துணிச்சல் குறையும், நமது வீரம் குறையும், பல விஷயங்கள் நமக்கு குழப்பமாக இருக்கும். நாம் வைத்திருக்கும் சேனை மிகவும் குறுகியதாகிவிடும். எனவே எதிலும் ஒரு தொடர்பு உள்ளது. அது நாடுகளுக்கு இடையில் மட்டுமல்லாமல் தனிப்பட்டவர்களின் இடையிலும் உள்ளது. தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை. வல்லமை, அன்பு, துணிச்சலான மனம் ஆகியவற்றையே அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். நாம் கோழையாக இருக்கவோ எல்லாவற்றுக்கும் பயந்து நடுங்கவோ தேவன் நம்மை படைக்கவில்லை. நான் ஏற்கனவே பலமுறை உங்களிடம் சொல்லியிருக்கின்றேன், பிறரை திருப்திப்படுத்துவதில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதன் அடிப்படை பயமாகும். எங்களோடு மக்கள் குழப்பமாக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. அவர்கள் மகிழ்ச்சியின்றி இருக்கவும் நாங்கள் விரும்பவில்லை. சில நேரங்களில் நாம் துணிச்சலோடு சொல்ல வேண்டும், உங்கள் உதவியை விட தேவனின் உதவிதான் எனக்கு தேவை. என்னிடம் தேவன் செய்ய சொல்வதை நான் செய்வேன். அவர் ஏன் அதை செய்ய சொல்கிறார் என்றால், பரலோகத்தில் நான் ஒரு நல்ல கௌரவத்தோடு இருப்பேன். ஒருவேளை இங்கு எனக்கு மோசமான மதிப்பு இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை.
ஆகவே அவன் தன் வீட்டிலே இருந்த 318 ஆட்களோடு போனான். வசனம் 15, ராக்காலத்திலே அவனும் வேலைக்காரரும் பிரிந்து பவிஞ்சிகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருள்களையும் பெண்களையும் மக்களையும் திருப்பி கொண்டு வந்தான். எனவே எதிரி திருடிய சகல பொருட்களையும் ஆபிராம் சுலபமாக கொண்டு வந்தான். நான் சொல்வதை கேட்கிறீர்களா? தேவன் யார் என்பதை நாம் அறிந்தால் எதிரி திருடியவைகளை நம்மால் மீட்க முடியும். சரிதானே? வசனம் 17, ஆபிராம் தன் எதிரிகளை முறியடித்து திரும்பி வந்தான். அது சரி, மீண்டும் வந்தான். <laughs> மன்னிக்கவும், எல்லா பெயர்களும் என் நினைவில் இல்லை, அதுவே உண்மை. சில நேரங்களில் அதை உச்சரிக்கும்படியாக ஒரு பேப்பரில் எழுத சிலரிடம் நான் சொல்வேன். இந்த எல்லா விஷயங்களையும் நான் மட்டுமே எப்போதும் கையாள்வதில்லை. அது நிச்சயமாக நான் மட்டுமல்ல. அவன் கெதர்லா கோமோரையும் அவனோடு இருந்த ராஜாக்களையும் முறியடித்து திரும்பி வருகிற போது கோதோமின் ராஜா புறப்பட்டு ராஜாக்களின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு வரை அவனுக்கு எதிர்கொண்டு போனான். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் அரசனாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்தான். வசனம் 19 பாருங்கள். அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிராமுக்கு உண்டாவதாக. எனவே தேவன் யெகோவா ஈலியோன் என்று அழைக்கப்பட்டார். அதன் அர்த்தம் உன்னதமான தேவன். இந்த பூமியையும் வானத்தையும் ஆள்பவர். அவரை நாம் பின்பற்றினால் நம்மிடமிருந்து நமது எதிரி திருடிய எல்லா பொருட்களையும் நாம் திரும்ப பெறலாம். எல்லோரும் சத்தமாக இதை ஆதரியுங்கள். சில நேரங்களில் உங்கள் வாழ்வில் ஒதுக்கப்பட்டதை நீங்கள் உணர்ந்ததுண்டா? <laughs> எல்லாம் உங்களுக்கு சுமையாக இருந்துள்ளதா? எனவே 318 நபர்கள் கொண்ட சேனையோடு நீங்கள் செல்வதாக நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போது நியாயாதிபதிகளில் மீதியானை பற்றி பாருங்கள். அது மிகவும் வியப்பாக இருக்கும். நியாயாதிபதிகள் அதிகாரம் 6 வசனம் 1. இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரின் பார்வைக்கு தீமையானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை 7 ஆண்டுகள் மீதியானின் கையில் ஒப்புக் கொடுத்தார். எனவே இஸ்ரவேல் மக்கள் தேவன் சொன்னதை செய்யவில்லை. நேர்மையாக சொல்கிறேன், தேவன் நம்மிடம் செய்ய சொன்னதை நாம் செய்யாவிட்டால் நம்மையே நாம் புண்படுத்துவோம். உண்மையை சொன்னால் நம் வாழ்வில் எதிரிக்கான ஒரு வாசலை திறந்து விடுவோம். எனவே தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசை எதிருங்கள், அவன் ஓடிவிடுவான். நாம் மட்டுமே பிசாசை எதிர்க்க முடியாது.
நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதை நாம் செய்தால் நம்மால் உள்ளபடியே எதிரியை எதிர்க்க முடியும். நம்மில் யாருமே தூய்மையானவர்கள் அல்ல. தேவனுக்கு நன்றி. நாம் இருக்கும்போது இயேசு இல்லை. ஆனால் தவறுகளை செய்வதில் வித்தியாசங்கள் உள்ளன. அதற்கு முக்கிய காரணம் நமக்கு பொது அறிவு இல்லாமல் இருப்பதுதான். பொது அறிவு இல்லாமல் இருப்பதில் வேறு பிரச்சனைகளும் உள்ளது. நாம் என்ன செய்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. நாம் தவறு செய்கிறோம் என்பதும் தெரியாது. ஆனால் அது நமக்கு புரியாததால் அதை நாம் செய்து கொண்டே இருப்போம். பிறகு தமது மகத்தான அன்பினாலும் கருணையாலும் தேவன் அதை கையாள்வார். ஏனென்றால் அதை அவர் செய்யாவிட்டால் நம்மை அவர் நேசிப்பது தவறாகிவிடும். எந்த ஒரு பெற்றோராவது தமது பிள்ளையை தெருவில் ஓடவிட்டால் அது ஆபத்தில் முடியும். எனவே நம் பிள்ளைகளை அன்போடு நாம் நடத்த வேண்டும். பிறகு நாம் நேசிப்பவர்களை தேவன் புனிதமாக்குவார். அவர் மகிழத்தக்கவர்களை புனிதப்படுத்துவார். சில வெளிப்பாடுகள் சொல்கிறது, நாம் கனிவோடு நேசிப்பவர்களின் தவறுகளை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று. ஒரு சமயத்தில் நான் சொல்வேன், தேவனே, நீங்கள் என்னை குறைவாகவே நேசிக்கிறீர்கள். ஏனென்றால் ஒரு நாளில் குறைந்தது 20 முறையாவது என் தவறுகளை நான் உணர்கிறேன். அவர்கள் பிரச்சனையில் இருந்தார்கள். பல ஆண்டுகளாக அவர்கள் அடிமைப்பட்டிருந்தார்கள். ஆனால் யாராவது சிலர் மூலமாக தேவன் கிரியை செய்து தமது மக்களுக்கு உரிய விடுதலையை வழங்குவார் என்பது உறுதி. உண்மையை சொன்னால் இயேசுவின் மூலமாக அவர் நமக்கு விடுதலை வழங்கியுள்ளார். நமக்கு உதவ அவர் சில மக்களையும் அனுப்புவார். நமது முட்டாள்தனத்தை உணர்த்த அவர் சில மக்களை நம்மிடம் அனுப்புவார். பிறகு அந்த குறுகிய பாதையிலிருந்து சரியான பாதையில் நம்மை வழிநடத்துவார். தேவன் என் வாழ்விலும் சில மக்களை அனுப்பியுள்ளார். அதேபோல் உங்கள் வாழ்வில் உதவவும் என்னை அனுப்புவார். அதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எனவே கிதியோன் என்ற அந்த மனிதனை பார்த்து தேவன் இப்படியாக சொன்னார். வசனம் 12, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமானார். அவனிடம் அவர், கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். மேலும் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்றார். அதில் உற்சாகமான ஒரு விஷயம் என்னவென்றால், கிதியோன் தன்னை பற்றி அறிந்திருப்பதை விட தேவன் அவனை பற்றி முழுமையாக அறிந்திருந்தார். தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்கள் ஆற்றலை பற்றியும் நீங்கள் அறியலாம். உங்களில் அநேகம் பேருக்கு உங்கள் ஆற்றல் பற்றி தெரியாமல் இருக்கும். இப்போது நான் செய்வதை நினைத்தால் எனக்கே வேடிக்கையாக உள்ளது. ஏனென்றால் நேர்மையாக சொன்னால் இதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு இல்லை என்பதே உண்மை. அதற்கான கல்வி அறிவு என்னிடம் இல்லை, அதற்கான புத்திசாலித்தனம் என்னிடமில்லை. இருந்தாலும் தேவனோடு இருப்பதால் அது சாத்தியமாகிறது. தேவன் தம்மோடு உங்களை அரவணைப்பது நீங்கள் செய்யும் காரியமல்ல, அதை அவர் செய்கிறார். எனவேதான் சொல்கிறேன், நாம் பார்ப்பதை விட நமது பலத்தை அவர் கூடுதலாக பார்க்கிறார். நாம் நினைப்பதை விட அது மிகவும் அற்புதமாக இருக்கும். சாத்தான் உங்களிடம் இல்லாததை பற்றி நீங்கள் நினைப்பதையே விரும்புவான். அது உங்களிடம் இருக்காது, அதை நீங்கள் பெற முடியாது, அது சாத்தியமாகாது. உடனே பிறரோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்க நீங்கள் முயற்சி செய்வீர்கள். ஆனால் தேவன் உங்களை பார்க்கும்படியே நீங்கள் உங்களை பார்க்க அவர் விரும்புகிறார். அவரது வார்த்தையை நீங்கள் அறியவும் விசுவாசிக்கவும் விரும்புகிறார்.
பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். கிதியோன் அவரை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருக்கிறதால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். என்ன ஒரு சோகமான பிரதிபலிப்பு! சில நேரங்களில் நானும் அப்படி நினைப்பதுண்டு. ஏனென்றால் அவர் சிறிதளவு விலகியபடியே சில விஷயங்களில் இருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அது எப்படி உள்ளதென்றால், ஓ சார், நான் ஒரு பராக்கிரமசாலியான மனிதன் இல்லை, நீங்க பார்க்கறது தவறான மனுஷனை. அது நான் தான். வேறு எப்படி நான் நினைப்பது? <laughs> ஓ வேண்டாம் சார், இது எனக்கு அதிகப்படியாகும். நீங்கள் பிடித்திருப்பது தவறான மனிதனை. <laughs> சொல்லுங்கள், அது சரிதானே? அது சரி தேவனே, நீங்கள் உண்மையிலேயே எங்களோடு இருந்தா எதனால எங்களுக்கு இந்த பிரச்சனை? நீங்க ஏன் அற்புதங்கள்லாம் செய்யக்கூடாது? <laughs> புரிகிறதா? <laughs> அதில் உண்மை என்னவென்றால், நாம் எதுவுமே செய்யாமல் இருந்தால் தேவன் நமது பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை வழங்க மாட்டார். நாம் நிமிர்ந்து நின்று இப்படியாக சொல்ல வேண்டும், தேவன் எனக்காக இருக்கும்போது யார் என்னை எதிர்க்க முடியும்? தேவன் என் பக்கம் இருந்தால் யாருக்கு நான் பயப்பட வேண்டும்? அதை விடுத்து நாம் எங்கோ ஒரு இடத்தில் அமர்ந்தபடி தேவனே எனக்கு ஒரு அற்புதம் தேவை, எனக்கு தாரும் என்று கேட்க முடியாது. என்னிடம் ஒரு நற்செய்தி உள்ளது. அது கல்லை புரட்டி போடு என்பதாகும். அதை நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் 4 அல்லது 5 ஆண்டுகளுக்கு முன்னால் அதை நான் பார்த்தேன். இயேசு லாசருவின் கல்லறைக்கு சென்றார். அவன் நீண்ட நாட்களுக்கு முன்பு மரித்திருந்தான். அங்கே துர்நாற்றம் வீசியது. அவனை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ செய்வதை இயேசு அறிந்திருந்தார். அவர் நேராக கல்லறைக்கு சென்றார். அங்கிருந்த மக்களிடம் சொன்னார், கல்லை புரட்டி போடுங்கள் என்று. அவர் அவனை உயிர்த்தெழ செய்ய தயாராக இருந்தபோது அந்த கல்லை புரட்டி போட ஏன் பிறரது உதவியை நாடினார்? ஏனென்றால் நம்மால் செய்ய முடிந்ததை நாம் செய்வதையே அவர் விரும்புகிறார். அதே சமயம் நம்மால் முடியாததை அவர் செய்வார். எனவே உங்களில் சிலர் உங்கள் வாழ்வில் சில கற்களை புரட்டி போட வேண்டும். அதை நீங்கள் செய்தால் உயிர்த்தெழ செய்வதை கிறிஸ்து நிகழ்த்துவார். அது உங்களால் முடியாது. நீங்கள் கேட்கலாம், அந்த கற்கள் எதை கூறுகிறது என்று. நீங்கள் வெறுப்பாக உள்ளவர்களை மன்னிக்காமல் இருப்பதை பற்றி அது கூறுகிறது. அது மிகவும் கடினமானது. <laughs> என் எதிரிகளை விரட்ட எனக்கு தேவனின் உதவி தேவை. <laughs> நாம் தேவனின் சேனையில் உள்ள வீரர்கள், பரிசுத்த ஆவியால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள், அவரது வல்லமையோடு உள்ளவர்கள். நாம் எழுந்து நிற்பதற்கு இதுவே நேரம். அது திருச்சபையில் நிகழ்வதல்ல. நம்மை மகிழ்விக்கும் தலைவர் மேடையில் உள்ளார். அவர் நம்மை பரவசப்படுத்துவார். உங்கள் இல்லத்தில் நீங்கள் அதை செய்யுங்கள். நீங்கள் காலையில் எழுந்ததும் பிசாசு சொல்வான், நீங்கள் நல்லபடியாக இல்லை, இந்த நாள் உங்களுக்கு ஒரு மோசமான நாள் என்று. உடனே நீங்கள் சொல்லுங்கள், நீ ஒரு பொய்யன், நான் தேவனின் பிள்ளை, அவர் என்னில் வாழ்கிறார், இது எனக்கு சிறந்த ஒரு நாளாக இருக்கும்.
கிதியோனிடம் தேவன் பேசிய பின்பு அவனை அவர் கைவிடவில்லை. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, வசனம் 14, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லோரிலும் சிறியவன் என்றான். அது நிகழ்ச்சியானது தானே? அவர் அவனை கைவிடவில்லை. அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனிதனை முறிய அடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். அதற்கு கிதியோன் சொன்னான், என்னோட பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும். தேவன் அதை செய்தார். தேவன் தம்மை அடையாளம் காட்டினார். இன்று நாம் கிதியோனை பற்றி பேசுகிறோம். சில நேரங்களில் தேவன் நமக்கு உறுதி அளிப்பார். ஒரு வேத வசனத்தை நான் விரும்புகிறேன். அது சொல்கிறது, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. தேவன் அவரை அறிவதையே நம்மிடம் விரும்புகிறார். ஆனால் அவர் இருப்பதற்கான நிரூபணத்தை நமக்கு அவர் வழங்க மாட்டார். நான் சொல்வது புரிகிறதா? தேவன் நாம் அவரை அறிவதையே விரும்புகிறார். அதற்காக எந்த ஒரு அடையாளத்தையும் அவர் வழங்க மாட்டார். ஆனால் வெளியே காரியங்கள் நிகழும். ஒருவேளை நீங்கள் 5 வருடங்களாக தேவனிடமிருந்து எதுவும் கேட்காமல் இருந்தால் உங்களிடம் கடைசியாக அவர் சொன்னதை செய்யுங்கள். தேவன் எதையாவது உங்களிடம் சொல்ல விரும்பினால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தேவையான போது அவர் அதை வெளிப்படுத்துவார். ஆமென். ஒரு விஷயம் கடினமானது. அது என்னவென்றால், தேவன் கண்ணுக்கு தெரியாதவர். அவரை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அவர் செய்வதையே நாம் காண்போம். அதைத்தான் அவரிடம் நாம் எதிர்பார்க்க வேண்டும். சென்ற கூட்டத்தில் நான் சொன்னேன், சில நேரங்களில் நாம் மகத்தான பெரியதான காரியங்களை மட்டுமே எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவை நிகழ்வதில்லை. எனவே நாம் சிறிய விஷயங்களையே எதிர்பார்க்க வேண்டும். அது நம் விசுவாசத்தை வளர்க்கும். அதனால் தேவன் பெரிய காரியங்களையும் செய்வார் என்று கூறி யாரும் நம்மை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது. அதுதான் உண்மை. எனவே உங்கள் எல்லோரிடமும் ஒன்று நான் சொல்கிறேன், நம் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் தேவன் தம்மை வெளிப்படுத்துகிறார். எனவே அதை கொண்டு அவரை நாம் அறிய வேண்டும். ஆமென். எனவே நம்மிடம் இல்லாததற்கு ஆசைப்படுவதை முதலில் நாம் நிறுத்த வேண்டும். நம்மிடம் இருப்பதில் திருப்திப்பட வேண்டும். அதை நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். நம்மிடம் இருப்பதில் திருப்தி கொள்வோம். இல்லாததை பற்றி கவலைப்படுவதை முதலில் நாம் நிறுத்திக் கொள்வோம். நியாயாதிபதிகள் 6:34. அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அவன் எக்காளம் ஊதி அபியேசிரியரை அழைத்து தனக்கு பின் செல்லும்படி செய்தான். எனவே கிதியோன் செய்ய முடியாததை செய்வதற்காக தேவன் அவனை அனுப்பினார். ஆனால் இந்த பூமியையும் விண்ணுலகையும் ஆளும் கர்த்தர் அவன் மேல் இறங்கியவுடன் அவனால் அதை செய்ய முடிந்தது. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். அநேக நேரங்களில் இங்கே நான் வருவதற்கு முன்பாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதை அவரிடம் கேட்பேன். அதற்கு என்னை தயார்படுத்திக் கொள்வேன். நாம் தேவனை விசுவாசிப்பதை அறிந்தால் நாம் செய்ய முடியாது என்று நினைக்கும் காரியங்களையும் நம்மால் சுலபமாக செய்ய முடியும். ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். கிதியோனை பற்றி நான் நினைத்தேன். அது மிக பரவசமானது. கர்த்தர் கிதியோன் மேல் இறங்கினார். அது அருமையானது. வாவ்! இன்னொன்றையும் நான் நினைத்தேன். அவர் நம்மேல் வாழ்கிறார். அவரை நான் உடனே அடைவேன். கவனியுங்கள், நான் நினைத்த மாத்திரத்தில் அவரை அடைவேன். பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகளின் முன்பு அவர் தோன்றியதை நாம் அறிவோம். அவர் வந்து செல்பவர் அல்ல, எப்போதும் நம்மோடு இருப்பவர். அவர்தான் யெகோவா எலியோன். நான் நேசிக்கும் ஒரு வேத வசனம் 1 சாமுவேல் 14:6. நாம் பலரை காப்பாற்றினோம், நாம் சிலரை காப்பாற்றினோம் என்பது தேவனின் பிரச்சனை அல்ல. எந்த ஒரு விஷயமும் தேவனுக்கு ஒரு பிரச்சனையே அல்ல. ஒரு சிறிய கதையை உங்களிடம் சொல்கிறேன். அதிலிருந்து சில உண்மைகளை நீங்கள் அறியலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னால் என் ஊழியத்தை தொடங்கினேன். அப்போது சென்ட் லூயிஸை சுற்றி சிறிய அளவிலான கூட்டங்களை நடத்தினேன். தேவனை முழுவதும் நான் சார்ந்திருந்தேன். அப்போது தேவ் தன்னுடைய முழு நேர வேலையை கைவிட்டார். தேவன் உதவியை நாங்கள் நாடினோம். அப்போது எங்கள் ஊழியத்திற்கான செலவை மேற்கொள்வதோடு ஊழியர்களின் மாதாந்திர சம்பளத்தையும் நாங்கள் வழங்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் சிறிய அளவிலான கூட்டங்களே இருந்தது. ஒவ்வொரு கூட்டத்திலும் கிடைக்கும் காணிக்கையை மிக கவனமாக செலவு செய்தோம். அது மிக கடினமாக இருந்தாலும் அதை நேர்த்தியாக கையாண்டோம். அதில் நாங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்திருந்தால் அநேக விஷயங்களுக்கு நாங்கள் பிறரை எதிர்பார்க்க வேண்டியது இருந்திருக்கும். எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் தேவனை எதிர்பார்க்க முடியாது. ஆமேன். ஒரு நாள் காலை நான் கூட்டத்திற்கு செல்லும்போது பனி புயல் வீசியது. அது ஒரு வியாழக்கிழமை காலை என்று நினைக்கின்றேன். அப்போது 10 அல்லது 12 மக்கள் மட்டுமே இருந்தார்கள். <laughs> ஆனால் அப்போது முழு நேரமும் போதித்தேன். ஏற்கனவே கவலையில் இருந்தேன். அது எப்படி முடியுமோ என்று பயந்தேன். நாங்கள் என்ன செய்யறது, என்ன செய்யறது, எங்கே போறது? அப்போது என் இருதயத்தில் அந்த வேத வசனம் ஒலித்தது. அந்த நேரத்தில் அது என் மனதில் தோன்றும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் அதை நான் கேட்டேன். அங்கே குறைவான மக்கள் இருந்ததை பற்றி நான் கவலைப்படவில்லை. அப்போதும் நான் காப்பாற்றப்பட்டேன். அந்த கூட்டத்தில் ஒரு பணக்கார பெண்மணி இருந்தார். அவருடைய கணவர் விளையாட்டுத்துறையில் மிகவும் பிரபலமானவர். அவர் எப்போதும் வருபவர் அல்ல, ஆனால் அன்று வந்திருந்தார். அவர் எங்களிடம் ஒரு செக்கை வழங்கினார். அங்கே ஏராளமானவர்கள் வந்திருந்தாலும் அப்படி ஒரு காணிக்கையை நாங்கள் பெற்றிருக்கவே முடியாது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு தொகை அப்போது எங்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே நாம் தேவன் மீது நமது கண்களை வைத்திருந்தால் நம்மை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பது தேவனுக்கு ஒரு பிரச்சனை அல்ல.
எங்கள் ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களில் மிகவும் அக்கறையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏனென்றால் நமது வாழ்வில் நிகழக்கூடிய எல்லா தோல்விகளுக்கும் நாம் சரியாக ஜெபிக்காததே காரணம். சில மகத்தான ஆண்களும் பெண்களும் போதிப்பதை நான் கேட்கிறேன். அதிலிருந்து சில விஷயங்களை தேர்வு செய்து அதை போதிக்கிறேன். அதை நான் விசுவாசிக்கிறேன். எனவே நாம் கேட்காததால் நமக்கு அது கிடைப்பதில்லை. உங்களுக்காக ஜெபிப்பதை நாங்கள் நேசிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிப்பதை விரும்புகிறோம். நாங்கள் நாள்தோறும் ஜெபிக்கிறோம். இன்று விசேஷமாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு அனுப்புமாறு மக்களிடம் நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்காக நாங்கள் ஜெபிக்கப் போகிறோம். எங்களோட பங்குதாரர்கள் மற்றும் மக்களுடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறத நாங்கள் மகிழ்ச்சியோடு செய்கிறோம். அது சரிதானே ஜிஞ்சர்?
சரிதான். நீங்க சொல்லியபடியே நாங்க எல்லாரும் ஜாய்ஸ் மேயரோட ஊழியங்களை நேசிக்கிறோம். எங்ககிட்ட ஜெபிப்பதற்கான ஒரு குழு இருக்கு. நாங்க எல்லா நாட்களும் மக்களோட ஜெப தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம். வருடம் ஒரு முறை ஜெபிப்பதை விசேஷமாக நாங்க கொண்டாடுறோம். அது எல்லாரோட தேவைகளுக்காகவும் ஜெபிப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அப்போ எல்லா நேரமும் தேவன் நமக்கு செய்யும் நன்மைகளுக்காக ஒன்று கூடி நாங்க அவருக்கு நன்றி சொல்றோம்.
ஆமாமா.
எங்க கிட்ட குவியல் குவியலா ஜெப விண்ணப்பங்கள் வந்துகிட்டே இருக்கு.
யா,
எல்லாம் இந்த மேஜையில இருக்கு. ஆன்லைன்ல கூட மக்கள் தங்களோட ஜெப விண்ணப்பங்களை அனுப்புறாங்க.
இந்த நாளுக்கான ஜெப விண்ணப்பத்தை அனுப்பாம இருக்கிறவங்க எல்லாருமே அதை எப்ப வேணும்னாலும் ஆன்லைன்ல எங்களுக்கு அனுப்பலாம்.
கண்டிப்பா joycemeyer.orgல உங்க ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்க. எங்க கிட்ட உள்ள எல்லா பிரிவுகளையும் உங்க ஜெப விண்ணப்பங்களை குறித்து ஜெபிப்பதற்காக நேரம் ஒதுக்கி இருக்கோம். எல்லா நேரங்கள்லயும் நமது ஜெபத்தின் மூலம் அற்புதங்களை தேவன் நிகழ்த்துவதை நாங்க பாக்குறோம்.
ரொம்ப பரவசமூட்டும் வகையில எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அது சத்தம் போட்டு ஜெபிக்கிறது போல இல்லை, அது மனப்பூர்வமானது. அதை நான் மிக மிக பெருமிதமாக நினைக்கிறேன். எங்கள் ஜெபம் எல்லாமே விசேஷமானது.
அதுதான் சரி.
எங்ககிட்ட உள்ள எல்லா விண்ணப்பமும் படிக்கப்பட்டு விசேஷமாக ஜெபிக்கப்படுது. எங்ககிட்ட இது போல வர எல்லா ஜெப விண்ணப்பமும் அபிஷேகிக்கப்பட்டு 30 நாளும் அதுக்கான ஜெப அறையில் வைக்கப்படும். நான் விசுவாசிக்கிறது என்னன்னா, ஜெபம்தான் நம்ம எல்லாருடைய வெற்றிகளுக்கான திறவுகோல்.
உண்மைதான். அதைத்தான் நாங்க செய்யறோம். அநேக மக்கள் தங்கள் கதைகளை சொல்லி எங்ககிட்ட கேக்குறாங்க. என் கதவுகளை திறந்து என் குறைகளை தேவனிடம் எப்போது சொல்வது எனக்கு தெரியல, அதுவரை எனக்கு எதுவும் புரியாம இருக்கு அப்படின்றாங்க.
ஆமா,
அவைகள் மக்களின் நிதி சம்பந்தப்பட்டது, உடல் நலம் சம்பந்தப்பட்டது, தங்கள் பிள்ளைகளை கிறிஸ்துவிடம் அழைப்பது பற்றியது, அது அவர்களுடைய தொடர்புகளாகும். இவை எல்லாவற்றிற்காகவும் நாங்க இன்று ஜெபிக்க போறோம்.
உங்களை நான் ஊக்குவிக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், உங்களிடம் ஒரு விசேஷமான ஜெப விண்ணப்பம் இருந்து அதை நீங்கள் அனுப்பாமல் இருந்தால் அதற்கு ஒரே வழி இன்றே அதை அனுப்புங்கள். அதோடு வேறு நேரங்களிலும் அதை நீங்கள் ஆன்லைனில் அனுப்ப உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம். உங்களுக்காக ஜெபிப்பதில் நாங்கள் பரவசம் அடைகிறோம். எங்களிடம் உள்ள விண்ணப்பங்களுக்காக இப்போது நாங்கள் ஜெபிக்கப் போகிறோம். பிறகு இன்று நாங்கள் வழங்கப் போவதை உங்களோடு பகிர உள்ளோம். பிதாவே, இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வல்லமையான ஜெபத்தின் மூலம் மக்களுக்கு நாங்கள் உதவுகிறோம். அதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கும்போது உம்மையே நாங்கள் முதன்மையாக நினைக்கிறோம், எங்களை அல்ல. தேவனே, நாங்கள் தூய்மையாக இல்லாவிட்டாலும் உமக்கு நன்றி உள்ளவராக உள்ளோம். உமது ராஜாங்கத்தில் உரிமையோடு கேட்கிறோம். எங்கள் தவறுகளையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு எங்கள் தேவைகளை நீர் சந்திக்க விரும்புகிறோம். எங்கள் தவறுகளை எல்லாம் நீர் மன்னிக்க விரும்புகிறோம். பிதாவே, எங்கள் தேவைகள் எதுவாகவும் இருக்கலாம். நிதி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், எங்கள் உறவு சம்பந்தப்பட்டதாகவும், உடல் ரீதியான, ஆவி ரீதியான, வேறு எதுவாகவும் இருக்கலாம். தேவனே, அந்த விவரங்களை எல்லாம் நீர் அறிவீர். அவைகளையெல்லாம் உமக்கு முன்னே உயர்த்தி பிடிக்கிறோம். எங்கள் ஊழியத்தில் உள்ள பங்குதாரர்களையும் நண்பர்களையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் தேவைகளை நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி. எல்லாவற்றிலும் நாங்கள் புண்பட்டுள்ளோம். இயேசுவே, உம்மால் எங்களுக்கு சுகமளிக்க முடியும். அதை நீக்கியதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
ஆமீன்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.